ಅವ ಮನೆಗೆ ಲಕ್ಕ ಬ್ಯಾಕ್ ರಾಗತ ಆದ್ರೂ ಪರೀಕ್ಷೆ ಮಸ್ತ್ ಅವ ಮಸ್ತ ಬರ್ತತ ರಿಸಲ್ಟ್ ರಿಸಲ್ಟ್ ನಂತರ ಏನು ಚಿಂತೆ ಇಲ್ಲ ಬಿಡು ಈಗ ಸೂಟಿ ಹೆಂಗ್ ಕಳಿದಂತೆ ನಮ್ಮಮ್ಮ ನೋಡಿದ್ರೆ ಊರಿ ಕರ್ಕೊಂಡು ಹೋಗ್ತೀನಿ ನಾ ತಾಳ ನಮ್ಮ ಅಜ್ಜಿ ಮನೆಗೆ ಏನು ಮಾಡೋಣ ಅಂದಂಗ ಆಟಾಡಕ್ಕೆ ಇವರು ಯಾರು ಬಂದಿಲ್ಲ ವಿಜು ಮತ್ತೆ ಇವ ಯಾರು ಸೋಮನು ಬಂದಿಲ್ಲ

ಗೊತ್ತೆ ಯಾರು ಏನು ಹೊಲದಾಗ ಏನಾದ್ರು ಕೆಲಸ ಮಾಡಕ್ ಬಂದಾರೋ ಯಾರಿಗ ಗೊತ್ತೆ ಅದು ಗೊತ್ತಾಗಲ್ದೆ ಆದ್ರೆ ಇವ್ನ ನೋಡಿದ್ರೆ ಏನೋ ಸಂಶಯ ಬರಕತ್ತ ನನಗೆ ಅಂತಾನ ಸಂಶಯವೇ ಸಂಶಯಾಸ್ಪದಕವಾಗಿ ಅಂತಾರಲ್ಲ ಡೌಟ್ ಏನೋ ಅಂತಾನ ಮತ್ತೆ ಆ ಕಡೆ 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 ಹೆದರ್ಕೊಂತ ನೋಡ್ಕೊಂತ ಏನಿರಬಹುದು ಐಲೇ ಸೂರ್ಯ ಆ ಹಾಯ್ ವಿಜಯ ಏನು ಇಕ್ಕಡೆ ಬಂದ್ಬಿಟ್ಟೀಯಾ ಏ ಎಕ್ಸಾಮ್ ಆಗಿತ್ತು ಸಾಲಿ ಸೂಟಿ ಕೊಟ್ಟಾರ ಏನು ಮಾಡ್ಬೇಕು ಯಾಸ್ರಕ ಆಗತ್ತ ಮನೆಗೆ ಆಟ ಆಡ್ಬೇಕನ್ಸಕತ್ತತಿ ನೀವು ಯಾರು ಮನೆ ಕಡೆನ ಬಂದಿಲ್ಲ அதுக்கு நானும் நீ ಊರಿಗೆ இல்லாம நம்ம வந்து ஊர் கேக்க ஏ ஜி தளி தித்தாரே ஏ நம் அஜி ತಲಿ பாளி தித்தாரே அதுக்கோதிரி சந்திக்குல நின்ங்கில கையூட அடையாட்ஸ்தான் சூட்டி ஓகேங்க சூட்டி ஹோன் ஆட்டாடக்கல அவர் மனிதன் கேஸ் அய்யா கத்தீலி நினைக்க நகித்தனியன் ஜீங்கல்லி நம்ம ஜீவ் மடங்கில் மாமார ஜி போத்தாராடி நான் படிக்க நான் அறாமில் அறாம ஏழங்கில் படா பட் ஆந்திர எபஸ்தா ஆமேல தோட்ட தோட்ட நீர் பம்ப் செட் ஐத்த நீர் விடுத்துவா அவு பம்ப் இதாக பம்ப் செட் நியாக வந்து தோனி ஆ தோனியாக தண்ணீ நீர் விடத்தார் அதர ஜி அதர ஜித்தர மத்திர ஜா ஃபுல்லு தண்டி தண்டி மத்த நிசினா அது முஞ்சி முஞ்சிப்பா ஏழெட்டு சுமாரி வீலா நீந்திர ஆமே வீசி நின்று ஆமே அதன் கிளீ ஹன் கிளீ கிட ஏர்சு அவ்வளோ மத்தே அவ்வளோ குல நீர் தந்து கொடுப்பே ஒட்டாத இத வரை பச அட்ரஸ் அடாட்ஸ்தோடங்கில் இப்ப ஆமே நோட் நான் மம்மீங்கேனா நின மக ஏன்னு உம உபயோக இல்ல ஒன் கலசில ஒன் பட்சி மங்கில இதை நோட நீ சாலிஹெச்சி உபயோக அந்த சான் ிப்பா யார்த்தந்திருத்தாடி மணி வந்து ஓலத்த அது எல்லா இட்ராஜு மத்த சோமார மணி கடைணு அது ஆட்டாடு ம் சரி கரெக்டூரிய ஓட எல்லாரும் பார்வி டிங்கு கரெக்ட் டாய் தந்துப்பா பச்சாவது எல்லா முக்சபு ஆஹ் நாவ டாப்பர்ஸ் நோடி இடீ சாலிங் நாவ டாப்பர்ஸ் ஹங்காகலப்பா ஹங்காகி ஹுடுயார் மாத்திர வரத நோட்பாப்பர் சே ஹுடுகியாரும் வரதாரா அது நம்மஷ் பர்திரக்கில்ல ஹௌதுவுது ஏன நோட அந்தங்கலி இவ்வளோ சூரியா மத்த விஜய்ரல இவத்து சூட்டித்தா ஆட்டாடே அவ்வளோ மணி கடனே ஹோகணு மத்த நோடனே கர்க்கான ஆட்டாடக்கே யார் சூரியார மணி கடை ஹோகணு இல்லை விஜய்வர மணி கடை ஹோகணே ஃபஸ்ட்டே விஜய் மணி கடை நோடனே விஜய் அந்த விஜய் கர்க்க சூரியார மனை கடைணே ஆ அஸ் மா அய்யோ அவர வந்து நோட்லி மென்னதவ் மனதில் அந்த ரூபாய் நமக்கு கை கத்திர முஞ்சினு பெட்டினாகி நோயாடு கிரிக்கெட் நம் கடை ಯಾಕಲೇ ಹಂಗೆ ಇದ್ದಂಗ ಬಿಡ್ ನಿಂತಿರಿ ಏ ನೀವು ಗಡ್ಡ ಬಾ ಮಗನ ಮಗ ಆಟ ಸುಟ್ಟು ಅಲ್ಲಿ ನಮ್ಮನಿ ಕಡೆನೂ ಹಾ ಈಗ ನೋಡಿ ಇಲ್ಲಿ ಹಾ ನೋಡಿ ಹೌದು ಹೌದು ಇದೇ ಕರ ಸೂರ್ಯ ಅಂದ ಕಳ್ಳಿದ್ದಾನು ಯಾರನ ಒಟ್ಟ ಅಡ್ಡಡಕತನ ಅನ್ನತ್ಲಿ ನಾನು ಯಾರರ ಹಲ್ದೋರ ಅಡ್ಡಡಕತಿದ್ದಾರ ಬ್ರಾ ಅಂತ ನಾನು ಅಂತನಿ ಮತ್ತೆ ಇಲ್ಲಿನೂ ಹಾ ಏ ಯಾರರ ಇದ್ದಾರ ಬಿಡ್ಲಿ ಏನರ ಕೆಲಸ ಇದ್ದಿತ್ತು ಅಡ್ಡಡಕತಿದ್ದಾರ ಏನರ ಸಾಮಾನ್ ತಗೊಂಡ ಅಡ್ಡಡ ಇದ್ದಿತ್ತು ಹೊಳ ಬಳ ಅಡ್ಡಡಕತಿದ್ದಾರ ಯಾರಿ ಗೊತ್ತ ರೋಡ್ ನೇ ಅಡ್ಡಡಕತರ ಯಾರ ದರ ಮನೆಯ ಅಡ್ಡಡಕತರ ನೀ ಸಂಶಯ ಬರ நோடேபேட் நானே நடி மத்தி கேசா ஆட்டாடோதீன் குடுக்காருக்கு ஏனது நீங்க தலை அந்த நடிலே நோடு சரி நடி எல்லாரும் ஆ நடி நடி நடை